ஆதியே துணை.
அடுத்ததாக கோலமஞ்சரி சபையிலிருந்து சாலை முத்துராமன் அண்ணா அவர்கள் அனுக்கிரகம் என்ற தலைப்பில் முத்திப்பேருரையாற்ற அழைக்கிறோம். நமஸ்காரம்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். அளவிலா வெகு காலமி பூமியீர் பழமையான புராதன பூர்வீக நிழற்போலும் பிரியாதனை ஆண்டவன், நிழற்போலும் பிரியாதனை ஆண்டவன் தலையில் என் குருதாள் வாழி வாழியே.
அனந்தாதி தேவர்களுக்கும் அனந்தகி அம்மா அவர்களுக்கும் சந்தையினர் அண்ணா அக்கா அவர்களுக்கும் நன்மன விவேகிகளாகிய ஜீவ சகோதர சகோதரிகளுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கால கீரகங்கள் சூழ்ந்தவங்கே சூழ்ந்தவங்கே கொலரி வாளாகி நின்றவரே. அந்த நவக்கிரக கோள்களின் பீடிப்பையா இருக்கக்கூடிய, வாளாக இருக்கக்கூடிய, அந்த கோள்களை நடத்தக்கூடிய அப்பாவா இருக்கக்கூடிய கோலப்பன் என்று சொல்லக்கூடிய அவர்கள் இந்த மங்காத வரமாகிய அனுகிரகத்தை இங்கு நமக்கெல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அண்டாண்டங்களும் கடந்து விளங்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட கைலை நாடாகிய நமது குலபெருமான் அவர்களை வேண்டி தியானித்து அனுக்கிரகம் என்ற ஒரு தலைப்பிலே நமது தெய்வத்தின் பேரின்ப அந்த கடலிலிருந்து ஒரு சில துளிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். மருந்து இது மறுபடியும் மறுபடியும் சொன்ன விஷயத்தை தான் மறுபடியும் பகிர்ந்துக்கிறோம். மறு உந்து மறு உந்து மறு உந்து, இது எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் தெரிஞ்ச விஷயங்கள். அதை மீண்டும் ஒரு முறை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது ஒரு முத்திப்பேருரை பகிர்வு. அதாவது அனுக்கிரகம் அப்படிங்கிறது தெய்வம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த 5 புலன்கள் இருக்கு. 5 புலன்களையும் வந்து இந்த நவக்கிரகங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல குடியிருக்குது. அதை எல்லாத்தையும் எடுத்து தூர போட்டுட்டு புதுசா தெய்வம் வந்து ஒரு பிரணவ பொருள் அங்க வச்சு ஒன்று அந்த மேலாம்பரமான வாழ்க்கைக்கு எடுத்துட்டு போறதா சொல்றாங்க. அது ஒரு பாடல்ல எடுத்து வரிசையா சொல்லிடுறேன். தரைதனில் நரராய் தோன்றி தாம் கதி அடையாதோரை முறை சங்கார அனுக்கிரகம் முடித்துமே மனுவாய் மாற்றி வீரை பிரம்மம் அவர் முகத்தில் படைத்துமே விண்ணும் மறைவடா தேவராக்க வந்தனரு உலகுக்கு அம்மே. ஒரு சங்காரம் பண்றாங்க. நம்மகிட்ட இருக்க அந்த துஷ்ட குணாதிசயங்கள் எல்லாத்தையும் சங்காரம் பண்றாங்க. சங்காரம்னா அவங்க குத்தி கொலை பண்ணி ரத்தம் கிளறி ஆக்கல, நம்மகிட்ட இருக்க அந்த துஷ்ட குணாதிசயங்கள் எல்லாத்தையும் மாத்தி புதிதாக படைக்கிறாங்க அப்படின்னு இந்த பாடல் தெரிஞ்சிருக்காங்க. இந்த வாக்கிய பகுதியில் தெய்வம் சொல்லியிருப்பாங்க. வாக்கியம் 8, ஓ யமபடர் அடிபடு கோடாயுதப்பூர் வாக்கியம் 8ல சொல்லியிருப்பாங்க. அனுகிரகம் அப்படிங்கிறாங்க. அனுகிரகம் அப்படிங்கிறது அனுக்கிரகம் அப்படிங்கிறது நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாததான் ஒண்ணு, ஒரு செயல். நம்ம வெளி உலகத்துல எல்லாருமே அனுக்கிரகம்னு எல்லாருமே சொல்லுவோம். ஆனா அனுக்கிரகம் அப்படிங்கிறது என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா தெய்வத்துக்கிட்ட நம்ம அனுக்கிரகம் வேணும்னு எல்லாரும் ஆசைப்படுறோம். ஆனா அது எப்படி கேட்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதை வந்து தெய்வம் எடுத்து அழகா சொல்றாங்க, எது அனுக்கிரகம் அப்படிங்கிறத ஒண்ணு ஒண்ணா அவங்க சொல்றாங்க. அனுக்கிரகம் என்பது பிரம்ம பிரகாசம் Meivazhi Salai ஆண்டவர் வாக்கியம். அனுக்கிரகம் என்பது உன் நினைவிற்கும் கேள்விக்கும் எட்டப்படாதது. அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. அனுக்கிரகம் என்பது உன் நினைவிற்கும் கேள்விக்கும் எட்டப்படாதது. ஆனா நீ என்ன கேட்கிற அப்படின்னா, ஒரு வேஷ்டியை நீட்டிக்கிட்டு எனக்கு பால் ஊத்துங்க அப்படிங்கிற மாதிரி அனுக்கிரகத்தின வல்லமை தெரியாமலே நம்ம அனுக்கிரகம் கேட்கறதா அந்த வாக்கியத்துக்குள்ள அவங்க எடுத்து சொல்றாங்க. இன்னும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த சனியனை ஒவ்வொரு அணுவா பிச்சு பிச்சு எடுக்கக்கூடியது அந்த சனியனாகிய கிரகம். அணுனா அணு என்றால் நசுக்கப்படுவது கிடையாது, அது வாய் திரண்டு கிடக்குது அப்படிங்கிறாங்க. கிரகம் அப்படிங்கிறது அது சனி அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம சனினா துஷ்ட குணாதிசயங்கள் எல்லாமே சனி, அது அனுக்கிரகம் அப்படின்னு. அப்போ அனுக்கிரகம் என்பது நினைக்க முடியாத ஒரு நிலை இருக்கு. ஆனால் நீ அனுக்கிரகம் என்பதை அனுக்கிரகிக்க வேணும் என்பது ஒரு வேஷ்டியை நீட்டி பாலை ஊற்றுங்கள் என்று சொல்வது போல இருக்கிறது. அனுக்கிரகம் என்பது நினைவிருக்கும் கேள்விக்கும் எட்டப்படாதது. ஆனால் நீ அனுகிரகிக்க வேணும் என்று கேட்பது எப்படி இருக்கிறது என்றால், ஒரு வேஷ்டியை நீட்டி பாலை ஊற்றுங்கள் என்று சொல்வது போல இருக்கிறது. இந்த கதியில் உலகம் முழுவதும் ஆகிவிட்டது. இந்த கதியில் உலகம் முழுவதும் ஆகிவிட்டது. இந்த கதியில் உலகம் முழுவதும் ஆகிவிட்டது. அதில் ஒருத்தர் சொல்றாங்க, அனுகிரகம் என்பது நினைவிற்கும் கேள்விக்கும் எட்டப்படாதது. ஆனால் நீ அனுகிரகிக்க வேண்டும் என்று கேட்பது எப்படி இருக்கிறது என்றால், ஒரு வேஷ்டியை நீட்டி பாலை ஊற்றுங்கள் என்று சொல்வது போல இருக்கிறது. அப்போ அடுத்த வாக்கியத்தில் சொல்றாங்க, இந்த பஞ்சப்புலன்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்னென்ன நினைவுல என்னென்ன வச்சிருந்த அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்கள் நினைத்து பார்த்து நடப்பது அனைத்தும் இறுதியில் உங்களை துக்க துயரத்திலேயே கொண்டு போய் அழுத்தி முழுகெடுத்து விடுகின்ற ஒரு வியாபாரமாக இருக்கிறது. இப்ப நம்ம அந்த அஞ்சு புலன்களை என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு துக்க வியாபாரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. நம்ம பண்ற வியாபாரம், இந்த அஞ்சு புலன்கள் நம்ம பண்ணக்கூடிய வியாபாரங்கள் என்னன்னா, நம்ம கடைசியா துக்க வியாபாரம் தான் பண்ணி நம்மளை அழுத்தி முழுகடிச்சு விடுது அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம பண்ணக்கூடிய வியாபாரம் என்னன்னா, உங்கள் பார்வையின் வியாபாரமும், உங்கள் கேள்வியின் வியாபாரமும், உங்கள் நுகருதலின் வியாபாரமும், உங்கள் சுவையின் வியாபாரமும், உங்கள் உணர்ச்சியின் வியாபாரமும், உங்கள் ஆராய்ச்சியின் வியாபாரமும், உங்கள் மனத்தின் வியாபாரமும், இப்படி எல்லா வகையாகிய உங்கள் வியாபார மளிகையில் ஒன்றிலேனும் லாபம் கிடையாது.
இப்படி எல்லா வகையாகிய உங்கள் வியாபார மளிகையில் ஒவ்வொன்றிலும் தனித்தனி வியாபாரம் நடத்தி கொண்டு வருகின்றீர்கள். ஆனால் உங்கள் வியாபார மளிகையில் ஒன்றிலேனும் லாபம் கிடையாது. லாபம் இல்லாவிட்டாலும் போகுது. முதலாவது தேரும் என்றாலும் தைரியமாக இருக்கலாம். முதலும் அடியோடு போய் மேலே கடன் தலை கொள்ளாமல் ஏறி பெரும் கவலைக்கு இடமான நஷ்டம் கட்டி ஏறிக்கொண்டே வருகிறது. உங்கள் வியாபாரத்தை ஐந்தொகை கணக்கு போட்டு பார்த்தால் அதில் வந்து கொண்டிருக்கும் நஷ்டத்தினால் பின்னால் நீங்கள் ஓடி ஒளிகிறதும் வேரண்டு விரட்டி கொண்டு வந்து ஒரே பிடியாய் பிடித்து உங்களை நீங்கா நரக ஜெயிலில் தள்ளுவதும் தெரியும். ஐந்தொகை கணக்கு போட தெரியல என்று மலைக்காதீர்கள். சாலையில் ஐந்தொகை கணக்கர் ஒருவரை வைத்திருக்கிறோம். அங்கு வந்து நஷ்டவாளிகள் ஆகாமல் பெரிய லாபகரமான தனம் சம்பாதித்து கோடீஸ்வரராகி கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அஞ்சு புலன்கள்லையும் நம்ம பண்ணக்கூடிய அந்த தீய குணங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு நஷ்டமாக தான் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. அது லாபகரமான ஒரு செயல் இருக்குது. அப்போ ஐந்தொகை கணக்கு போட்டு தரக்கூடியவங்க சாலையில் இருக்கிறாங்க, நம்ம தெய்வம். அவங்ககிட்ட வந்து நீ நஷ்டவாளிகள் ஆகாம எல்லாம் பெற்றுக்கோ அப்படிங்கிறாங்க. இது பாடல் எடுத்து வச்சிருப்பாங்க. பாய்மன வீட்டீர் பேய்க்குடியிருக்கும் பேரறிவு அடிமை எங்காகும், வாயினில் நாயும் நாசியில் வண்டும் மது செவிதனில் விஷப்பாம்பும் இயணைந்திடும் கண் நிபுலீசன் வீடா இப்படி இருக்குதென்று நீ தெளிந்து பாய்வாசி முனைக்கால் வழி கண்டு செவ்வே பதிபுருவத்திடை அடிக்கீழ்.
அப்போ அந்த அந்த அஞ்சு புலன்களையும் ஒன்பது விதமான நவ கிரகங்கள். அப்போ நாக்குல ஒண்ணு குடியிருக்கு, கண்ணுல ஒண்ணு குடியிருக்கு, மூக்குல ஒண்ணு குடியிருக்கு, காதுல ஒண்ணு குடியிருக்கு. இன்னும் ரெண்டும் அது மனமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. தலையும் ஒரு தலை இல்லாம ஒன்றும், கால் இல்லாம ஒன்றும் அப்படி பிரிஞ்சு போய்கிட்டு இருக்கு. இப்போ நாவுல உள்ளது நம்ம எல்லாரும் நார்மலா சொல்லுவோம், எல்லாருமே சனி அப்படிமோ. அப்ப தெய்வம் அவர்கள் அந்த சனியை தூக்கி விட்டு கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த நாவை கலைவாணி குடியிருப்பு மூலியமாக அந்த நாவை வேதனாக ஆக்க வேண்டும். நீட்டி அகட்டி வேதனாவாக ஆக்க வேண்டும் என்பது எம் எண்ணம் அப்படிங்கிறாங்க. அப்ப அங்க சனி தான் குடியிருக்குது. சனியை தூக்கி போட்டு கலைவாணியை குடியேற்றணும் அப்படிங்கிறாங்க. சனி இருந்தா நம்ம நரகத்துக்கு தான் போயிடுவோம், கலைவாணியை குடியேற்றிக்கிட்டா நம்ம சொர்க்கலோகத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிறத தெய்வம் எடுத்து காமிக்கிறாங்க. இந்த நவகிரக கோள்களை மாற்றக்கூடிய ஒரு வாழா தெய்வம் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த பாடலை அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க.
வரம் தரும் வாயில் நிற்பரு
வலக்கர துடி சங்கோடு நிறைந்த பொற்சபையில் நிற்பரு நெடுங்கம்பத்தருகில் நிற்பரு துறவு பஞ்சனை இருப்பரு துவாரபாலருமா நிற்பரு விரைந்த ஓவியருமாக வேலையாளருமா நிற்பரு நவக்கிரக கோல் மாற்றும் நாத ஜோதிடனா நிற்பரு சிவநெறி கேட்டு விப்பரு தேன்பொழிற்காவின் நிற்பரு நவரசம் செவி வாய்ந்தெக்க நலம்புலமையனா நிற்பரு பவப்பிணி கடத்தும் ஜீவ பண்டிதராயும் நிற்பரு. இப்போ வாங்குவோர் உயிர் பூரிக்கும் பல செவி சுவையாய் நிற்பர். அருங்கலப்பை கொண்டு தான் உழுபவராக நிற்பர் அப்படிங்கிறாங்க தெய்வம் அவர்கள். வாய் திறந்து ஆழங்காட்டும் வடிவு மாயனுமாக தெய்வம் அவர்கள் நமக்கு இருந்து அந்த நவக்கிரகத்தின் கோள்களை எல்லாம் பிடிச்சு அந்த நவக்கிரகத்தின் கோள்களை எல்லாமே அறுத்து மேலாம்பரம் வாழ்க்கைக்கு ஆக்கிறதா அதில் எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெய்வம் அடுத்தடுத்த வாக்கியங்களை அவங்க சொல்றாங்க. இது 18வது வாக்கியம். அடுத்து 255வது வாக்கியம் ஒன்று சொல்றாங்க தெய்வம் அவர்கள். சதா பிரம்ம பிரகாசம் வெளிச்சாலை ஆண்டவர் வாக்கியம். அதான் சதா அந்த அறிவுக்குள்ளாக நீ நுழைஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. சதா சத்திய ஒட்டுதலில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. எப்போதுமே சத்திய ஒட்டுதல் இரு அப்படிங்கிறாங்க. அப்போ தேவ ரகசிய செயலை நீ எப்போதும் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டிரு அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த வாக்கியத்துல அவங்க அதை உத்தரவு பண்றாங்க. அதுல வந்து நீ என்னுடைய கைவாளாக நீ இரு, நான் சொன்னா நீ கேளு, கைவாளாக இரு. வாளை எடுத்து பாறையில வச்சு அடிச்சோம்னா அது யோசிக்குமா? அதே மாதிரி நீயும் தன்னறிவுல சாயாம திடமான ஒரு நம்பிக்கையோட, அவநம்பிக்கையில இல்லாம திட நம்பிக்கையில இரு அப்படிங்கிறாங்க. எம்முடைய வாக்கு ஒரு தீ அப்படிங்கிறாங்க. அது ஒரு கூர் ஆயுதம் அப்படிங்கிறாங்க. நீ அதன்படி நடக்கல அப்படிங்கிறாங்க. அந்த நம்முடைய வாக்கு ஒரு தீ, அது ஒரு கூர் ஆயுதம் அப்படிங்கிறாங்க. அதுபடி நீ நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வாக்கியத்துல அவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க. வாக்கியம் 255. சதா சத்திய ஒட்டுதலில் நீ இருக்க வேண்டும். சதா சத்திய ஒட்டுதலில் நீ இருக்க வேண்டும். எமது ஆற்று பிறந்த அந்த சனமே நீ அந்த முகமாக திரும்பிவிட வேண்டும். அந்த முகம்னா முகம் அது மதி கடலே, இந்த மதி பக்கமா நீ திரும்பணும். எமது ஆற்றை பிறந்த அந்த சனமே நீ அந்த முகம், உன் எண்ணத்தை விட்டு அந்த முகமாக திரும்பிவிட வேண்டும். அடுத்த மூச்சு வீணாக ஓடப்படாது. அப்படி ஓடினால் எம்மை அவமானப்படுத்திய குற்றம், அதிலே குற்றம்னு ஒன்று சொல்லிட்டாங்க. அப்படி ஓடினால் எம்மை அவமானப்படுத்திய குற்றம். அப்புறம் அந்த குற்றம் என்ன, வெறுப்பு உன்மேல் வரும்.
நாம் கத்தியை நீட்டி அதன் மேல் நீ பாய் என்றால் பாய வேண்டும். அப்படி பாய்ந்தால் உனக்கு மீட்பு நிச்சயம். தன்னறிவில் சாய்ந்து பாயாமல் இருந்தால் அந்த கத்தியே உன்மேல் வரும். நீ எம் கைவாளாக இருக்க வேண்டும். வாளை ஓங்கி பாறையின் மேல் விட்டால் அது அதன் மேல் பாய யோசிக்குமா? யோசிக்காது. நீயும் அப்படி, ஏனெனில் அதன் நன்மை தீமை எம் கையில் இருக்கிறது. நீயும் அதனுடைய திட நம்பிக்கையில், நீயும் அதே போன்று திட நம்பிக்கையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. எம்முடைய வாக்கு ஒரு தீ, எம்முடைய திருவாக்கு ஒரு தீ, அது ஒரு கூர் ஆயுதம் என்று நீ நினைத்தாலொழிய சடேர் என்று அதன்படி சாய வராது. நீ எம்மை நோக்கி ஒரு எட்டு எடுத்து வைத்தால் உன்னை நோக்கி மூன்று எட்டு எடுத்து வைத்து நெருங்கும் காலம் இது அப்படிங்கிறத அந்த வாக்கியத்துல அவங்க தெய்வம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்புறம் என்னுடைய கைவாளாக இரு அப்படிங்கிறாங்க. எப்போதும் தேவ ரகசியங்களை ஞாபகத்திலே வைத்திரு அப்படிங்கிறாங்க. இப்போ இதுல வந்து தீ அப்படிங்கிறாங்க. தீங்கிறது நமக்கு வெளி உலகத்துல வந்து எல்லாத்தையும் தன்மயமாக்கிரும். எல்லா பொருளையும் சுட்டு கொளுத்தி இம்சித்து தன்மயமாக்கி விடும். அப்போ இங்க ஒரு தீ என்னன்னா கோடி சூரிய பிரகாசமான அந்த பிரகாசத்தீயானது உன்னை சுட்டு கொளுத்தி இம்சியாது பூ போல நின்று பாதுகாக்கக்கூடிய வெற்றியை தரக்கூடிய பூ போன்ற தீ அது இருக்கு. விபூதி வெற்றியை தரக்கூடிய, யம நிலையில் வெற்றியை தரக்கூடிய பூ போன்ற தீ அப்படிங்கிற விபூதி அப்படிங்கிறாங்க. அது திருநீரா இருக்குது. அந்த திருநீரை நம்ம அள்ளி பூச்சிக்கிட்டா யமன் வரமாட்டான் அப்படின்னு தெய்வம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த திருநீரும் தெய்வம் சொல்லிருப்பாங்க. திருநீர் என்னவா இருக்கு அப்படிங்கிற, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளதோ பரிசுத்தம். வேதத்தில் உள்ளது நீரு, பெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, உண்மை தவிர்ப்பது நீரு, போத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. அந்த திருநீர் மந்திரவாச பொருளா அது இருக்குது. நீரே துணையல்லால் எங்களுக்கு, எங்களுக்கு தாயே தனி குண நிதியரே. இன்னும் அது மூல மந்திர வார்த்தைகளாக, தேவ ரகசிய வார்த்தைகளாக, 10 நிமிஷம். மூல மந்திர வார்த்தைகளாக, தேவ ரகசிய வார்த்தைகளாக இருக்குன்னு தெய்வம் அடுத்து அதை காமிச்சிருக்கிறாங்க. ஒரு 10 நிமிஷம். இப்போ மந்திரம்னு சொல்லி தெய்வம் அவர்கள் என்னென்ன மந்திரங்களை அதை எடுத்து வச்சிருக்கதா சொல்றாங்க. மூல மந்திர வார்த்தைகள், தேவ ரகசிய வார்த்தைகள் கோடி கோடியாக பேசி வருகிறோமே, அது போய் உன் காதில் விழுந்து நன்மை பயக்கவில்லை என்றால் அந்த ஜந்துக்களில் ஒன்றாகத்தான் இவன் இருக்கிறான்னு சொல்லி நம்மளோட இதை சொல்றாங்க. இந்த மாண்பு பதிலாவது மந்திரங்கள் என்னன்னு தெய்வம் சொல்றாங்க. இந்திர கிரண ஒளியில் இளநீலமோடும் அந்தர் மாமுக எந்திர பானு மந்திரங்களும் சதிமாய மேயும் பதிமேவு கோட்டின் மதிச்சுடர் தேக சுவாகித மந்திரங்களும் அந்தகாரப்பிணி அடிவேரறுக்கும் செந்தூரு கொடுமுடி மந்திரங்களும் பஞ்ச வடக்காடு அஞ்சாதலிக்கும் பஞ்சபூதாதிய செஞ்சுலா மந்திரங்களும் முத்தி வடக்கொடி சித்து நிலைப்பிட சத்தி மந்திரங்களும் கனகசட தருபடன புவன சுகீர் தமுதொழுகு பால் வண்ண மந்திரங்களும் யமனிருளில் ஒளிபரவும் மிகவும் அவன தபாதிப்பிற கவனரச மந்திரங்களும் கலிதலை அழிவுக்கென்றிருந்த கான்முலை வாசியின் கங்கு சங்கு மந்திரங்களும் அகக்கோடுருவ யுகத்தீர்ப்பு நடத்தும் பகவத் தேஜோமய ரிங் ரிங் மந்திரங்களும் புது உலகு புறப்பினுக்கென்றிருந்த பூவாணி கொடி நாவேணி விளம்பின் நன்னாட்ட மந்திரங்களும் இன்னும் திருமதி நகார வகார சிகார மணி மந்திரங்களும் ஆனந்தம் என்று சொல்லி அந்த மந்திர பகுதியில சொல்றாங்க. நான் அடுத்த வாக்கியத்துல வாக்கியம் 47 சொல்றாங்க. இந்த வாக்கியம் பிரம்மபிரகாசம் எழுச்சாலை ஆண்டோர் வாக்கியம். மனம் அது சேமம் அடையணும். மனம் எப்படி சேமம் அடைகிறது? அப்போ மனமானது சேமம் அடைகிறதுக்கு தெய்வம் சொல்றாங்க. மனத்தால தான் எல்லாமே வருது. அண்ணாக்கள் நிறைய சொன்னாங்க, மனத்தை பத்தி நிறைய சொன்னாங்க. இப்போ மனங்கிறது எப்படி இருக்குன்னு அண்ணா வாக்கியமா சொன்னாங்க. ஜீவன் பிரம்மபிரகாசம் எழுச்சாலை ஆண்டு வாக்கியம். ஜீவன் அவாவோடு தாவுகின்ற செயலால் மனம் என்று பெயர் பெறுகிறது. ஜீவன் அவாவோடு தாவுகின்ற செயலால் மனம் என்று பெயர் பெறுகிறது. அது எப்படி நமக்கு பொருத்தமா சொல்றாங்க. இரும்பு வேலை செய்வதால் கொல்லன் என்பது போலாம். ஒருத்தர் இன்ஜினியர் படிச்சா இன்ஜினியர், மெடிக்கல் படிச்சா டாக்டர். அப்போ மனுஷன் தான் அந்த தொழில் பண்றதால அவங்களுக்கு அந்த பேரு. ஜீவன் அவாவோடு தாவுகின்ற செயலால் மனம் என்று பெயர் பெறுகிறது. அப்ப அந்த மனம் சேமம் அடையணும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப பிரகாசம் எழுச்சாலை ஆண்டவர் வாக்கியம். மனம் சேமம் அடைவது என்பது அறிவுக்குள்ளாக நுழைந்து உன் ஆசானாகிய அறிவு ஆகார ரூபகரை விழுங்கி விடுவது. இப்ப அந்த அறிவுக்குள்ளாக நுழைஞ்சு அதை விழுங்கிக்கணும். மனம் சேமம் அடைவது என்பது உன் அறிவுக்குள்ளாக நுழைந்து உன் ஆசானாகிய அறிவு ஆகார ரூபகரை விழுங்கி விடுவது. அப்போது அந்த மனம் சந்தேகமற சேமமடைந்து இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அப்போ அறிவு ரூபமாகிய உன் ஆசானாகிய அந்த அறிவு ரூபக மந்திரியாக, உன் அறிவு ரூபக மந்திரியாகிய அந்த ஆசானோட ஏற்படுகிற சம்பந்தத்தால உனக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த உன்னுடைய கருவிகுலங்களில் உள்ள தீங்குகளை எல்லாம் நீக்கி சத்தியத்தில் ஏற்றி மனத்தை எவ்வனத்தில் ஆக்கி பிணங்கிடாது இணங்கச் செய்கிறது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த தேவ சம்பந்தத்தை ஏற்படுத்துகிற செயலே இதுகாலம் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. இவ்வாறு செயலேற்றத்தால் நீ மனிதர்களுக்கெல்லாம் மேலான மனிதனாகி தேவனாகிறாய் அப்படின்ட்டு அந்த வாக்கியத்துல உத்தரவு பண்றாங்க. நான் அடுத்து ஒரு வாக்கியத்திலையும் ஒரு பாடலாம் எடுத்து வச்சேன், மறந்துச்சு. சரி, பாடல் முடிச்சுட்டா இன்னும் ஒரு வாக்கியம் முடிச்சேன். ஒரு வாக்கியம் இருக்கு, மறந்துட்டேன். பிரம்ம பிரகாசம் வெளிச்சாலை ஆண்டு இந்த ஒரு வாக்கியத்தை முடிச்சு. உன் தேகாதி அந்தத்தில் உள்ள சகல கருவிகுலங்களையும் ஒவ்வொன்றாக மாசு துடைத்து எமது தெளிவனும் பிரகாச வாழ வைத்து அவற்றில் உள்ள பாவங்களை எல்லாம் வெட்டி வெட்டி மாற்றி மாற்றி, அவற்றில் உள்ள பாவங்களை எல்லாம் வெட்டி வெட்டி மாற்றி ஆங்காங்கு தேவ வல்லபங்களை புதிது புதிதாக வைப்பதுவே உபதேசம். அதுதான் அனுகிரகம். இப்போ உன்னோட தேகாதி அந்தத்தில் உள்ள சகல கருவிகளையும் மாசு துடைத்து எமது தெளிவனும் பிரகாச வாழை கொண்டு மாசு துடைத்து அதில் உள்ள பாவங்களை எல்லாம் வெட்டி வெட்டி மாற்றி மாற்றி ஆங்காங்கு தேவ வல்லபங்களை புதிது புதிதாக வைப்பது உபதேசம் அப்படிங்கிறாங்க. ஒன் ஆஸ் முடிச்சுக்கிறாங்க, பறந்துருது. சாவரம் சாப்பிடுறாங்க. பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவலர் கரதே காமில் தொன்மறை புகழும் தேவே அருணடை பாதம் நோவ அடிமைக்காயிறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கணநாதா போற்றி. இப்போ சாவரமுன் சாப்பழக்கம் அப்படிங்கிறாங்க. அந்த உன்னுடைய இந்த கிரகமாகிய ஜலக்கடல் தலை நீட்டினதும் குருவாகிய ஜலக்கடல் தலை நீட்டினதும் கிரகமாகிய நெருப்பு அணைந்து அதன் அதிகாரம் அற்றுப்போகிறது அப்படிங்கிறாங்க. கிரகஸ்தர் அப்படிங்கிறாங்க.
ஒரு கிரகஸ்தர் கைவசப்படுவது என்பது உன் அறிவில் சாயாமல் உன் ஆசிரியரின் அறிவிலேயே சாய்வது ஆகும். இதுதான் சா வருமுன் சாவது. அப்படி பூராவும் அவர்களிடம் சாய்ந்து விட்டால் உனது செயல் என்பது அற்று நீ இறந்து விடுகிறாய். அப்போ உனக்கென்னு தனி செயல் இல்லை, தனி உடல் இல்லை, தனி ஆவி இல்லை. இதைத்தான் உடல், பொருள், ஆவி மூன்றையும் தத்தம் கொடுத்து ஆசான் பால் சாய வேண்டும் என்றது. இப்படி நீ முழுவதும் பூராவும் சாயாமல் இருக்க வரை நீ சாகவும் இல்லை, மறுபிறப்பு அடையவும் இல்லை அப்படிங்கிறத அனுக்கிரகமா தெய்வம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இது மூச்சு துண்டாடப்படுவது இல்லாம மூச்சு கட்டுப்பாடு பண்ணக்கூடிய ஒரு செயலுக்கு பேர் அனுக்கிரகம் தெய்வம் வச்சிருக்காங்க. இதை தெய்வத்தின் அருளால் அனந்தாய தேர்வு மூலமா தெரிஞ்சு கொண்டதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். எல்லோருக்கும் நமஸ்காரம். எத்தனை பொருளும் எந்த காலத்தில் அறிவோம் என்று பெத்தன ஏங்கி நீயும் மிரண்டிட வேண்டாம் சொல்வேன். சுத்த சைதன்யநாதர் சொல்வொரு பொருளினாலே செத்து நீ தினம் பழக தெரிந்திடும் உளவுதானே. தெளிந்திடும் அச்சமெல்லாம் தேசிகர் வைப்பே ஒன்றில் அழிந்திடா சுக்குமத்துள் அடங்கி நீ பார்க்க பார்க்க தெளிந்திடும் தேக நான்கும் வேதனாமுதம் சிந்தும் கலங்கமில் ரவியோ கோடி கைவசம் கைலை வீடு. எல்லோருக்கும் நமஸ்காரம். சின்ன சின்ன தவறுகள் இருக்கும், மாத்திக்கிறேன். நமஸ்காரம்.